அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இரத்தம் உங்கள் கனவில் தோன்றினால் என்ன அர்த்தம், இதற்கு என்ன பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் பொதுவான பலன். பொதுவாக இரத்தத்தை கனவில் பார்ப்பது எச்சரிக்கையின் அடையாளமாக கருதப்படுகிறது. நமக்கு ஏற்பட இருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்துவதற்காக இம்மாதிரியான கனவுகள் தோன்றும். அதனால் எதிலும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். வேறு ஒருவருடைய இரத்தத்தை கனவில் கண்டால், கனவில் மற்றவருடைய இரத்தத்தை பார்ப்பது காரியத்தடை உண்டாகப் போகிறது என்பதை குறிக்கும். இதுவே மற்றவருக்கு அடிபட்டு இரத்தம் வரும்பொழுது நாம் மருந்து கொடுத்து சிகிச்சை செய்வது போல கனவு வந்தால் இது மிகவும் நல்ல அறிகுறி, உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகிறது என்று அர்த்தம். அதேபோல் அடிபட்டு இரத்தம் வருபவர் நம் மீது கோபம் கொள்ளுதல் அல்லது நம்மை தாக்க முற்படுதல் போல கனவு வந்தால் அது நல்லதல்ல. நம்முடைய எதிரிகள் நம்மை வீழ்த்துவதற்காக திட்டம் தீட்டுகிறார்கள் என்பதை இந்த கனவு குறிக்கின்றது. காயத்திலிருந்து இரத்தம் வடிவது போல கனவு வந்தால், கனவில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் காயத்திலிருந்து இரத்தம் வடிவது போல வந்தால் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருக்கும் குறைபாடுகள் நீங்கும் என்பதை குறிக்கின்றது. மேலும் நீங்கள் செய்யும் காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கி பொருள் சேர்க்கை உண்டாகும் என்பதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. பாம்பு கடித்து இரத்தம் வருவது போல் கனவு வந்தால், உங்கள் கனவில் பாம்பிடம் கடிபட்டு இரத்தம் வருவது போல வந்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்று அர்த்தம். மேலும் உங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டிருந்தால் அவை கூடிய விரைவில் நீங்கும் என்பதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. மாதவிடாய் இரத்தத்தை கனவில் கண்டால், கனவில் மாதவிடாய் இரத்தத்தை பார்ப்பது நல்ல அறிகுறி அல்ல. உங்களுக்கு வரவிருக்கின்ற துன்பத்தை முன்கூட்டியே உணர்த்துவதற்காக இம்மாதிரியான கனவுகள் தோன்றும். அதனால் எதிலும் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். மூக்கிலிருந்து இரத்தம் வருவது போல கனவு வந்தால், கனவில் உங்கள் மூக்கிலிருந்து இரத்தம் வருவது போல வந்தால் உங்கள் நண்பர்களுடனோ அல்லது உறவினர்களுடனோ சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் அனுசரித்து செல்வது நல்லது.
சிதறிய இரத்தம் கனவில் வந்தால் உங்கள் kanavil ratham சிதறியிருப்பது போலோ அல்லது இரத்த துளிகளை பார்த்தால் உங்கள் வீட்டில் அதிகப்படியான விரயச் செலவுகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். இறைச்சியின் இரத்தம் கனவில் வந்தால் உங்கள் கனவில் நாம் சமைத்து சாப்பிடக்கூடிய இறைச்சியின் இரத்தத்தை பார்த்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அவப்பெயர்கள் நீங்கி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கப் போகிறது என்பதை குறிக்கும். பரிகாரம்: இரத்தம் தொடர்பான கனவுகள் உங்களுக்கு வருதுன்னா அருகிலிருக்கும் வேப்ப மரத்துடன் கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்து வரவும். இந்த கனவினால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி நன்மை உண்டாகும். இன்றைய பதிவில் இரத்தம் சம்பந்தப்பட்ட கனவுகளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரம் குறித்து விரிவாக நாம் பார்த்தோம். இந்த மாதிரி கனவுகள் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அங்கே கனவுகள் தொடர்பான நிறையா வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.